நேர்களே, Dharmasthala விவகாரத்தில் நாம் சில வீடியோக்களை வெளியிட்டோம். நாம் வெளியிட்டோம்னா வரக்கூடிய தகவல்களை வைத்து நாம் சில விஷயம் வெளியிட்டோம். ஆனால் எக்ஸ் பீமா இவனுடைய சாட்சியை வைத்து தர்மசாலாவில் என்ன நடக்கிறது, கிட்டத்தட்ட பதினேழு இடங்களில் தற்போது வரை புதைக்குழிகளில் ஆய்வுகளை செய்கிறாங்க. ஜிபிஆர் கருவிகளை வைத்திருக்கிறார்கள். ஆறு, பதினொன்று ஏ, பதிமூன்று இப்படியெல்லாம் சில செய்தி வந்திருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒருமித்திருக்கிற நேரத்தில் நாம் ஒரு நியாயமாக பார்க்க போனால், இவ்வளவு பெரிய அதிகாரம் கொண்ட தலைமை இத்தனை ஆண்டுகளாக இந்த விவகாரத்தில் அவர்கள் எப்படி ஈடுபட்டார்கள்? ஒன்று. இரண்டாவது, இந்த விவகாரத்தில் சாட்சி அளித்த பீமா உண்மையிலே ஒரு சரியான மனநிலையில் இதை சொன்னார் என்றால், இதுவரை ஏன் குவியல்களாக எந்த விதமான ஸ்கெல்டல், அதாவது எலும்பு குவியல்கள் பதினைஞ்சு பேர் இருபது பேர் என்று சொன்னால் அதில் பெரிய அளவுக்கு ஒன்றும் வரவில்லை ஏன் என்ற கேள்வியும் நமக்கு எழும்புகிறது. பொதுவாக வரக்கூடிய கேள்விகளில் நேயர்களுக்கு சில விஷயங்கள்ல உண்மைக்கு முரணான செய்திகளின் மூலமாக பலர் சில செய்திகளை சொல்றாங்க. நாம் அப்படி சொல்றது தவறு ஒரு செய்தியாளனாக. ஆனால் நேற்று முன்தினம் கூட மற்றொரு வழக்கு பதிவாகியிருக்கிறது. சுஜாதா பற்று பதிவாகி இருக்கிறது, ச சௌஜன்யா பதிவாகி இருக்கிறது, அதே மாதிரி பத்மலதா பதிவாகி இருக்கிறது. இந்த விவகாரங்கள் நாம் இல்லை என்று நாம் மறுக்கவில்லை. குறிப்பாக கர்நாடகாவினுடைய உள்துறை, அதாவது டெபுட்டி பிரசிடென்ட், அதாவது சிஎம் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், துணை முதல்வர் டி கே சிவகுமார், இதில் பல ஸ்பெகுலேஷன் இருக்கிறது, புனையல்கள் இருக்கிறது, மாறுதல்கள் இருக்கிறது. அதே மாதிரி பரமேஸ்வருடைய ஸ்டேட்மெண்ட்டும் தெளிவாக இருக்கிறது. சிவகங்கா என்கின்றவரும் தெளிவாக பேசுகிறார். அதே மாதிரி விஸ்வநாத் மற்றும் சுனில்குமார் போன்றவர்களும் தர்மசாலாவுக்கு ஆதரவாக கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியும் ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள், பாரதிய ஜனதாவும் ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். ஏனால் அது ஒரு பெரிய அதிகார வலயம். தேவேகவுடா கட்சியும் ஆதரவாகத்தான் இருப்பார்கள். மிக அதிகமாக இந்து நம்பிக்கை கொண்ட மடங்கள் அதிகம் உள்ள அந்த மாநிலத்தில் உலகம் முழுவதும் பரபரப்பாகி பல நூறு வருஷங்களாக புகழ்பெற்ற ஒரு சிவாலயத்திற்கு இப்படிப்பட்ட கரைகள் வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனாலும் நீதியாக பார்த்தால் சிவாலயமோ விஷ்ணு ஆலயமோ வைஷ்ணவ அனுஷ்டானங்களோ சைவமோ அது பிரச்சனை அல்ல. பிரச்சனை என்பது ஒரு பெரிய சிவாலயத்தி கோயிலாக, இந்து அறநிலை கோயிலாக இருந்தால் அங்கே நிர்வாகிப்பவர்கள் இந்த தவறுகளை செய்கின்ற போது அது ஹிந்து மதம் மட்டுமல்ல, இஸ்லாம் மட்டுமல்ல, பௌத்தம், சீக்கியம், கிறிஸ்தவம், ஜெயினம் எல்லாரும் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் செய்பவர்கள், வன்புணர்வுக்கு உட்படுத்துபவர்கள் அதிகார மட்டத்தில் இருந்தாலும் இந்திய இறையாண்மை கொண்ட சட்டம் அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என தெளிவாக சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த தண்டனைக்கான ஆதாரங்களோடு இவ்வளவு பெரும் பரபரப்போடு மக்கள் கூட்டங்கள், கன்வர்ஜென்ஸ் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அற்புதமான வேலைகளை செய்து கொண்டிருந்தது. இங்கே ஒரு சிக்கல் என்னவென்றால், பீமா கூறியது போல மாஸ் கிரேவ் யாழிலிருந்து பெரிய அளவுல எலும்புகள் இதுவரை கிடைக்கவில்லை என்பது பல சந்தேகங்களை, பலவிதமான ஐயப்பாடுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. அதற்காக பீமா எக்ஸ் அந்த தலித் சகோதரர், அந்த புதைக்குழிகளை தோண்டியவர் ஒட்டுமொத்தமாக பொய் சொல்கிறார் என்று நாம் அதை தவிர்த்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் புராதன காலத்திலிருந்து ஆன்மீக நம்பிக்கை கொண்ட அந்த குடும்பத்தினரே பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், அவர்கள் கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறார்கள், பலர் தற்கொலையும் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையில் காவல்துறை, பெத்தாங்கடி காவல்துறை ரிஜிஸ்டரான கேசஸ் ஒரு பக்கம் இருக்கிறது, இவன் புதைத்ததும் இவனுடைய ஸ்டேட்மெண்ட் மற்றொரு பக்கம் இருக்கிறது. வழக்குகள் சுப்ரீம் கோர்ட் நேரடியாக இன்வால்வ் ஆகி விஜயகுமாரை மாற்றியதும் ஞாபகத்தில் இருக்கிறது. எஸ்ஐடி, ஜேபிசி, ஜேசிபி மற்றும் கிரவுண்ட் பெனிட்ரேஷன் ரெடார் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கிறது. ஆனாலும் அவன் குறிப்பிட்ட அந்தந்த பகுதிகளில் பெரிய அளவிற்கான ஒரு மாஸ் அளவில் எலும்பு கூடுகள் ஒன்றும் கிடைக்கலையே என்ற கேள்விக்கு தற்போது கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், இதுவரை மிகப்பெரிய சர்ச்சைக்கு வரக்கூடிய அளவிற்கான ஒரு செய்திகள் கூட வரவில்லை. இன்றைக்கு ஹிந்து நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, எஸ்ஐடி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, Dharmasthala burial case, S I T unlikely unlikely to submit interim report. இடைக்கால இது குறித்த விசாரணை குறித்து எந்த ஒரு தகவல்களையும் அவர்கள் வெளியிட மறுக்கிறார்கள் என்று வந்திருக்கிறது. அப்போ ஏன் வந்து இடைக்கால அறிக்கையை அவர்கள் மறுக்கிறார்கள் என்பதும் நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. அதே போன்று Parameswarar, Home Minister G Parameshwarar is scheduled to make the statement on the ongoing probe on the floor of the legislation on Monday, August பதினெட்டு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவரும் அது சம்பந்தமாக என்ன நடக்கிறது என்பதை குறித்து ஏற்கனவே பேட்டியும் கொடுத்தார்கள், இன்னும் தொடர்ந்து கொடுக்க போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கவர்மெண்ட் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, எஸ்ஐடி வந்து Director of General Mister Police Pranab Mohanty அவருடைய ப்ரோப், இந்த விசாரணை வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஐம்பது என்று old person who has claimed the work and sanitation worker, அவருடைய இந்த தர்மசாலாவுடைய அவருடைய வழக்கறிஞர் மூலம் பதிவு செய்யப்பட்டு தானே, அவருடைய அறிவுரையின்படிதானே இது வந்து தோண்டுதல் நடக்கிறது. ஆனால் ஒரு இடத்தில் எழுபது எண்பது பதினைந்து என்று சொன்னால் வந்திருக்க வேண்டும் என்று அல்லவா, அது வரவில்லை என்பது இப்பொழுது சில சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. யூடியூபர்ஸ், செய்தியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே குரல் எழுப்பினார்கள். நாமும் கூட அந்த பதிவு செய்தோம், அதையும் சொன்னோம். மக்கள் எழுகிறார்கள், மக்கள் பயப்படுகிறார்கள். சாலை ஓரங்களில் பிணங்களை அடையாளம் புதைக்கிற போது கூட மக்கள் கடந்து போனார்கள் என்றும் கூட மிஸ்டர் எக்ஸ் என்ற பீமா தன் கருத்தை சொல்லியிருந்தார். எஸ்ஐடி ஹேஸ் ஒரு பதினேழு சைட்டை வந்து அவர்கள் கம்ப்ளைனர் அடிப்படையில் இன்னும் தோண்டி இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு தகவலும் வரவில்லை என்பது மட்டுமல்லாமல் இன்டர்ம் ரிப்போர்ட்ஸ் வந்து ஓன்ட் ரிலீஸ் கண்டிப்பாக ஆகாது. அது சம்பந்தமாக கர்நாடகாவில் பரமேஸ்வர் என்று தனது அறிக்கையை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் அவர் புட்டப் பண்ணலாம். அதில் அவர் என்ன சொல்ல போகிறார் என்பது நமக்கு தெரியவில்லை. அதே சமயம் எஸ்ஐடி இதுவரை அடையாளம் கொண்டது, எஸ்ஐடியில் கொடுக்கப்பட்ட அந்த டி ஜெயின், அந்த ஜி ஜெயந்த் அலிஜிட் அவருடைய லோக்கல் போலீஸில் அவர் பரீடு ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளைய பரியல் செய்ததை நான் கண்ணால் பார்த்தேன் என்று அவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அந்த காலகட்டத்தில் உள்ள அவரது வழக்கு ஒன்று மிக முக்கியமானதாக இருக்கிறது.
அதே சமயம் தர்மசாலாவில் மிஸ்டர் எக்ஸ் பீமா தான் மிக முக்கியமான ஒரு ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு have also been examine examinated records related to the burial bodies in the Dharmasthala village during the periods have been collected from the Dharmasthala Grama Panchayat. எல்லாமே சரிதான், எல்லாம் சரிதான். ஆனால் இவர் சொன்னதிலிருந்து பெரிய அளவுல குவியல் வரணும் அல்லவா? நாம் கூட அன்னைக்கு சொன்னோம், மக்கள் எலும்புகளை பார்க்க வருகிறார்கள். அப்போ பலர் கையில் மடியில் உள்ளதை போட்டு கொண்டார்களா? அப்படி ஒரு செய்தி வருது இல்ல? இப்ப ஒரு செய்தியை ஒரு செய்தியாளன் சொல்லும்போது பொய் சொல்லவே கூடாது. அது ஒரு பெரிய பாவம். எந்த மதமோ சாதியோ வெறுப்போ இல்லாம கரெக்டா சொல்லணும். அவங்க பேச்சாளர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள், குவியல்களாக இருக்கும் எலும்புகளை பார்ப்பதற்கு, கடவுளை பார்ப்பதற்கு அல்ல. அப்படி எங்கேயாவது குவியல் வந்திருக்கா? இல்லை. அது மட்டும் இல்லாம இன்னொரு complaints one Nitish Devadiga about the seventeen years old sister Hemavathi. அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அந்த கம்ப்ளைண்ட் இப்போ வந்திருக்கிறது. Being investigated two thousand twelve by the என்னது பஞ்சுகாட்டா போலீஸ் ஸ்டேஷனில் இன்னொரு கம்ப்ளைண்ட்டு. அதை மாதிரி சுஜாதா பட்டுடைய கம்ப்ளைண்ட் நான் சொல்லிட்டேன், அனியா பட்டு, இதெல்லாம் இருக்கு. ஆனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதினேழு வயசு பன்னிரெண்டுல பதினேழு வயசு ஓல்டு சிஸ்டர் ஹேமாவதியினுடைய மரணம், ஹேமாவதியுடைய மரணம் ஒன்று, அனியா பட்டுடைய மரணம் ஒன்று, பத்மலதாவுடைய மரணம் ஒன்று, மூன்று. இந்த மூன்றுமே சிறு குழந்தைகள். அதே போன்று வேதவள்ளி ஒன்று, நாலு. இவைகள் அனைத்தும் இருக்கிறது, கம்ப்ளைண்டா இருக்கு. இந்த கம்ப்ளைண்டா இருந்தாலும் ஒரு மாசா வரக்கூடிய செய்திகள் ஒன்றும் இல்லை. ஆகவே அதிகார வலிமை இதிலிருந்து தப்புமா, அல்லது அதிகார வலிமை இல்லாமல் வேறு ரவுடி கும்பல்கள் இந்த வேலையை செய்தார்களா? பல பல சந்தேகம் வருது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர், நாடாளுமன்றத்தின் எம்பி, ஐந்து தலைமுறைகளாக எத்தனையோ தலைமுறைகளாக இருக்கிறார்கள். அவர் அவருடைய மாமா பிரபாகரன் ஜெயின், அவருடைய தம்பி ஹர்ஷித் குமார் ஜெயின், அவருடைய மகன் மிசைல் ஜெயின், அவனுடைய நண்பர்கள் உதய் ஜெயின். இந்த செய்தியெல்லாம் நாம சொன்னோம். ஆனா இது பல ஆண்டுகளாக அந்த இடத்தில் நடக்கிறது என்றால் இவன் என்ன சொல்லியிருக்கிறார்? எக்ஸ் பீமா, எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யார்? எனக்கு மேலிடத்துல தான் கொடுத்துருக்குன்னு சொன்னான். அப்ப அந்த மேலிடத்தை அவன் சொன்னாலே விவகாரம் முடியும் அல்லவா?
அப்போ நாம் ஏற்கனவே முப்பத்தெட்டு ஆண்டு காலம் சர்வீஸில் உள்ள மாரப்பா, நஞ்சேகவுடா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவர்களெல்லாம் வலயத்திற்குள்ள கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றோம். இப்போ இதையெல்லாம் இன்டர்ம் ரிப்போர்ட்ஸ்ல எஸ்ஐடி கொடுக்க மறுக்கிறது. பரமேஸ்வரர் இன்று அவர் தனது விவகாரங்களை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் அவர் கூட்ட பண்ண போறார். இது இவ சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. அல்லது கிடைத்ததா அல்லது வெளியிட மறுக்கிறார்களா அதுவும் தெரியவில்லை. ஆக ஒரு மௌன போராட்டத்தில் சிக்கொண்டிருக்கிறார்கள். அதல்லாம இந்த தாய் சகோதரிகள் பத்மலதா, நான் சொன்னது ஹேமாவதி, நான் சொன்ன அனியா பட்டு, இவர்கள் என்ன ஆனார்கள்? இந்த பிள்ளைகளெல்லாம் சௌஜன்யா, இவர்களுக்கு பின்னால் எந்த ஒரு கயவர்கள் கும்பல் இருந்தது? ஆக மர்மம் எதுவுமே தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இன்று ஹிந்துல வந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அடுத்த செய்தி ரொம்ப ஆதாரத்தோடு தான் சொல்லணும். ஏன்னா மக்களை வந்து நம்ம வந்து ஏமாற்றுவதற்கு பொய்களை சொன்னால் அது ஒரு தரம் இல்லாத செய்திகளாக ஆகிவிடும். உண்மையில் என்ன நடக்க போகிறது, மிகப்பெரிய அதிகார வர்க்கம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொன்னாலும் எவிடன்ஸு ரெக்கார்டில் மட்டும்தான் தண்டனை பெற்று தரும். அந்த எவிடன்ஸோ பஞ்சாயத்தில், கிராம பஞ்சாயத்தில் பதிவு செஞ்சது, பரியல் கிரவுண்டில் பதிவு செய்யப்பட்டது, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்ஸ் ஆனது, இதெல்லாம் இருக்க வேண்டும். இதற்கான சோர்ஸ் இருக்க வேண்டும். இவனுக்கிட்ட யார் சொன்னாங்க, ஹெட்டு அந்த தர்மகத்தா தர்மாதிகார அதிகாரிக்கு உட்பட்ட யார் சொன்னார்கள் என்பதெல்லாம் அவன் வெளிப்படையாக சொல்லணும். இல்லைன்னா இவன் சொன்னது ஒரு ஃப்ராட்லண்ட்டாக இருக்கலாமோ, அது ஸ்டேட்மெண்ட் அல்லது அவனுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, மனக்குழப்பமோ என்ற பல கேள்விகள் இதில் எழுதித்தான் தொங்கித்தான் இருக்கிறது. நாம் அடுத்த செய்திகளில் விரிவாக பேசுவோம். நன்றி.